ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்களை எல்லாம் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய போன வாரம் நடந்த காமெடியான சம்பவம் தான் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம்.
ஏ பச்சைக்கிளி, யாராவ எங்க போற? வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. பெருமட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா? போடா போடா, போய் வேலை வெட்டி.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் எப்பலாம் வீடியோ போடுறோம் அப்பலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
போய் பார்த்தா இந்த நண்டி
என்னது பூட்டு தான் தொங்கிட்டு இருந்துச்சா, இல்ல இவன் பாத்ரூம் திறந்து போட்டு குளிச்சிட்டு இருந்தானா?
காத்துல ஆடிக்கிட்டு இருந்துச்சு. சந்தேகப்பட்டு இழுத்து தொங்கி பார்த்தேன், அது பூட்டு தாண்டா.
முக்கியமா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
தம்பி பார்க்கதான் சாதுவா இருப்பாப்ல, ஆனா எவனாச்சும் டென்ஷன் ஏத்திட்டான் மண்டையில குத்துவாப்ல. அப்படிதான் இவரு ரைம்ஸ் பாடிட்டு இருக்கும்போது
அல்லாஹோ லா இல்லாஹோ கயுல் கயோ லா தபுலோ இனதுஹோ வலா நௌம மண்டையில குத்து உங்களை.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் வந்தாலும் வந்துச்சு. இப்ப இருக்கிற ஜிம்முங்களோட நிலைமையை பாத்தீங்கன்னா,
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு. கலெக்ஷன்
இதுவே ஒரு வாரம் கழிச்சு பார்த்தோம்னா
ஒரு பிக்கியும் காணா.
நல்ல நல்ல பொருளா கொண்டு வந்து கொடுக்குதுன்னு இதுக்கு சோறு போட்டதுக்கு கடைசியில தேன் கூட கொண்டு வந்து கொடுத்து என்ன காலி பண்ணிடுச்சு.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாம மாகாளி வந்தவனே.
இனிமே ட்ரெயின் டாய்லெட்ல தயவு செஞ்சு விண்டோ வைக்காதீங்கயா, ரோட்ல போற வரவனா பாவம்.
இப்படி பண்றியே ஆ ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான் பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
தாத்தா கையில வச்சிருக்கிறது Nokia double one double zero மொபைல்ல கேமரா வச்சா எப்படி இருக்கும், அத மாதிரி ஒரு போனை வச்சுக்கிட்டு தாத்தா தனியா குஜாலா இருக்க ரெக்கார்ட் டான்ஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
ஆ உன் பேரு மீனா குமாரி, உன் ஊரு கன்னியாகுமரி.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் எண்பது வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
பொருள் அந்த மாதிரி வருமா?
Mind blowing. வரத்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வரத்து வருமா? வரத்து.
எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்தா மொய்ய வாசல்ல ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்களே, அவங்க கிட்ட தான் வைப்பாங்க. ஆனா இவங்க எல்லாம் மொய்ய எங்க வைக்கிறாங்கன்னு பார்த்தா அடங்காத்தா.
ஐயோ ஐயோ.
ஐயோ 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 ஐயோ.
டேய், அங்க பக்கத்துல மாப்பிள்ளன்னு ஒருத்தன் உட்காந்துருக்கான்டா, அவன் சட்டையில கொஞ்சம் யாராச்சும் சொருவுங்கடா காசை. அட போ தம்பி, அங்கெல்லாம் அவன் சொருவான் அசிங்கமா சொருவிக்கிட்டு. இங்க வர பொண்ணுக்கு பரந்த மனசு, நாங்க இங்க தான் சொருவோம்.
அட கன்றாவியே.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்னு அன்னைக்கு நைட்டு நியூ இயர் பிறக்க போகுதுன்னு எல்லாரும் செலிப்ரேஷன் ஆரம்பிக்க கவுண்டர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மொட்டை தாத்தாவோட போனு சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு. அவர் போனை ஆன் பண்றதுக்குள்ள அடுத்த வருஷமே பிறந்துருச்சு. இதுதான் ஆண்ட்ராய்டு யூசர்ஸோட நிலைமை. ஐயோ, கவுண்ட் டவுன் வேற போட்டானுங்களே, இந்த நேரம் பார்த்து போன் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு, ஆனா தொலைய மாட்டேங்குதே. உலகத்துல இவரோட போன் மட்டும் தான் பவர் ஆன வரதுக்கு ஒரு வருஷம் ஆயிருக்கு. தம்பி, நியூ இயர் செலிப்ரேஷன் என்ன ஆச்சு?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இப்பதான் ஒரு பஸ்ஸுக்கு வந்துச்சு. அடுத்து வேனை கவுத்து விடுறதுக்கு இப்படி அந்த டிரைவரை உசுப்பேத்தி விடுறாங்களே. இப்படி ஒரு பாட்டா எங்கேயாச்சும் கேட்டிருக்கீங்களா? இதாயா பாட்டு, வேற லெவல் பாட்டு. என்ன அந்த அக்காக்கு பெடக்ஸ்ல லைட் எரியுது? ஓ, அது லைட்டா? நான் கூட மின்மினி பூச்சி தான் மனுஷ உருவத்துல வந்துருச்சோன்னு நினைச்சிட்டேன்.
டேய், என்னடா அது வண்டியில லைட் எரியுது?
அது மின்மினி பூச்சி.
மின்மினி பூச்சியா?
மின்மினி பூச்சிக்கு பெடக்ஸ்ல பல்ப் எரியும்ல, அந்த லைட்.
உலகத்திலே இந்த காருக்கு மட்டும்தான் R C book, insurance, licence, F C எதுவுமே தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இது காரே இல்ல.
என்னடி இது?
April fool.
ஒரு கூட்டமே இல்லாத நகைக்கடையில செயினை திருடலான வந்து கடைசியில கைக்கு பிரேஸ்லெட் மாற்ற நிலைமை ஆயிடுச்சு இந்த பையனுக்கு. பிரேஸ்லெட் நான் சொன்னது நகை இல்ல, கை விலங்கு. சார், நான் இந்த செயினை போட்டு பாக்குறேன், எனக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்க. அட போடுங்க தம்பி. அட சூப்பரா உனக்கு என்ன செஞ்ச மாதிரி இருக்கு தம்பி. அப்படியா சொல்றீங்க? அட ஆமாப்பா, என்ன பண்றான் இவன்? போட்ட செயினை திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு இருக்கான். எதுக்கும் நம்ம டோரை லாக் பண்ணி வைப்போம். இதுதான் சரியான நேரம். கடைக்கார கொஞ்சம் அசந்தாலும் ஜூட்டு விட்டுற வேண்டியதான். Ready Jude.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலாயன் காதலாயன்.
திருடிய செயினை திருப்பி கொடுத்து விடு, மாட்டிட்ட நீ மாட்டிட்ட நல்லா மாட்டிட்ட.
இருங்க பாய், போய் கம்பி என்னவீங்க பாருங்க பாய்.
பொங்கல் வேற வந்துருச்சு, ஊருக்கு இப்படிதான் போகணும், வேற வழி இல்ல. காய்ஸ், எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ், சீட்டு இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நமக்கான சீட்டை நாம தான் உருவாக்கணும். யோ, நீங்களா உட்காந்து தான் வரீங்க, நான்லாம் படுத்துக்கிட்டே வருவேன் ஜாலியா.
ஒண்ணு ஆகலையோ.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
கண்டமனூர் கெண்ட. எவடி இவ இந்த குத்து குத்துறா?
எங்கேயாச்சும் ஊர்ல ஒரு திருவிழானா அங்க இந்த மாதிரி ஒரு பிபியை வாங்கி ஊதுறதுக்குனே ஒரு குரூப் வரும். அவனுங்களெல்லாம் இப்படிதான் பண்ணணும். உங்க கைக்கு கோன் போட்டு விட ஆள் இல்லைன்னா கவலையப்படாதீங்க, இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. கை ஃபுல்லா கோனை பூசிக்கோங்க. அப்புறம் ஒரு ஃபோர்க் ஸ்பூன் எடுத்து இவங்க போடுறாங்க பாருங்க, இதே போல டிசைன் உங்க கையில போட்டுக்கோங்க. சும்மாவா சொன்னாங்க தன் கையே தனக்கு உதவின்னு.
ஆரம்பிக்கலாமா?
ஒரு கல்யாணத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு சமைக்கணும்னா அதுக்கு எத்தனை அண்டால சமைக்கணும்? ஒவ்வொரு அண்டாவா தேடி போய் காய்கறி, மசாலா, அரிசி, கறின்னு கொட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கு தான் நம்ம வடக்கு நண்பர்கள் இப்படி ஒரு சூப்பரான ஐடியா யோசிச்சிருக்காங்க.
சண்முகம் வண்டியை விட்றா போட்டோம்.
கரிபாயி மசாலா போட்டா அந்த பிரியாணி மணக்குமடி.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
கார்ல மட்டும்தான் சேர் இருக்கணும்னு சட்டமா என்ன? நாங்கெல்லாம் சைக்கிளே சேரை வச்சுட்டு ஓட்டுவோம்டா.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
பிளாஸ்டிக் ஸ்பூனை வச்சு என்ன பண்றாங்க? எப்படியும் வித்தியாசமா ஏதாச்சும் பண்ணுவாங்க. நம்மளே அசர வைக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன பண்றாங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
உங்க கிட்ட ரெண்டு பிளாஸ்டிக் ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதை இப்படி மெழுகுவத்துல காமிச்சு இப்படி வளைச்சுக்கோங்க. திரும்பவும் மெழுகுவத்துல காமிச்சு அது ரெண்டும் ஒண்ணா ஒட்டிக்கோங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கண்ணாடி ரெடி.
ஏ பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
ரோலர் கோஸ்டர்ல ஏத்தி விடுங்கன்னு சொன்னா இப்படி சின்ன பிள்ளைங்களாட்டம் என்ன குதிரை பொம்மையில ஏத்தி விட்டீங்களே.
சோலோ டிராவல் விளாகர்னா சும்மாவா? எங்க போனாலும் கேமராவை நம்மளே எடுத்துட்டு போகணும். சோலோ விளாகர்ஸோட வீடியோ பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும். ஆனா அதை ரெக்கார்ட் பண்றதுக்கு எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு ரெக்கார்ட் பண்றாங்க பாருங்களேன். பெட்ரோல் கார் வச்சிருக்கவங்களால இந்த மாதிரி வண்டியில இருந்து பெட்ரோல் எடுத்து சமைக்க முடியுமா? முடியாது. ஆனா இந்த மாதிரி எலக்ட்ரிக் கார் வச்சிருந்தா வண்டியில இருந்து கரண்ட் கனெக்ஷன் எடுத்து இண்டக்ஷன்ல ஈஸியா சமைக்கலாம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஏமா அங்கதான் கம்பி கம்பியா நீட்டுக்கிட்டு நிக்குது தெரியல உனக்கு? இப்படியா கண்டபடி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அலையேறி போறது? இப்ப பாரு, உள்ள போட்டிருக்க பட்டா பட்டி கம்பியில மாட்டிக்கிச்சு.
ஆப்பிள்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
அவ்வளவுதான்.
வரட்டா.